ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் காசு, பணம், அந்தஸ்து, பதவி இதெல்லாம் இல் இருக்கும்போது உறவுகள் நம்மளை தேடி வருவாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் நம்மளை ஒரு உறவு மாதிரியே மதிக்க மாட்டாங்க. இப்படி மதிக்காத உறவுகள்கிட்ட எப்படி நடந்துக்கணும், மறந்தும் சில இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது உங்கள் வாழ்க்கையில் பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் காசு, பணம், பதவி, அந்தஸ்து எல்லாம் இருந்தால் தான் நம்ம உறவுகள் வந்து மதிக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில், எல்லா உறவையும் நான் சொல்லலை, சில உறவுகள் மதிக்காத பட்சத்தில் மறந்து கூட நம்ம காலில் போடுற செருப்பு வர அந்த மதிக்காத இடத்துல போய் வைக்காதீங்க. ஏன்னா நம்ம மதிக்காத இடத்துல திருப்பி திருப்பி போய் போ போகும்போது அங்கே நம்ம தன்மானம் இழக்க நேரிடும். அதே போல தான் ஆறுதல் தேடி யாருக்கிட்டையும் போய் நிற்காதீங்க. நம்ம யாருக்கிட்ட போய் ஆறுதல் தேடி நிற்கிறோமோ அவங்களே ஒரு காலகட்டத்தில் நம்மளை வீழ்த்தி போடுகிற கத்தியாக மாறி நம்ம வாழ்க்கையை இல்லாமல் ஆக்குவாங்க. அதே போல் நம்ம விழுந்து கிடக்கும்போது, அதாவது கஷ்டத்தில் விழுந்து இருக்கும்போது தாங்க முடியாத உறவும், அழும்போது அந்த கண்ணீரை துடைக்காத உறவும் நம்மளுக்கு இருந்தோம் இல்லைன்னே அர்த்தம். உங்களுக்காக எப்பமாவது நீங்கள் வாழ்ந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசித்து பாருங்க. கண்டிப்பாக நிறைய பேர் அவங்களுக்காக வாழ்ந்திருக்கவே மாட்டாங்க. அடுத்தவங்க என்ன செய்வாங்க, அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க, என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் யோசித்து யோசித்து அடுத்தவங்களுக்காக வாழ்ந்துட்டு லாஸ்ட் நேரம் நீங்கள் திரும்பி பார்க்கும்போது உங்களுக்காக நீங்கள் வாழ்ந்தே இருக்க மாட்டீங்க. உங்களுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது, நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வாழ்ந்திருக்கவே மாட்டீங்க. நீங்கள் அடுத்தவங்களுக்காகவே வாழ்ந்து உங்கள் வாழ்க்கையை பெரும் பகுதியை இழந்திருப்பீங்க. அதே போல் பேச்சில் ஒரு மரியாதை இல்லைன்னா, உங்ககிட்ட பே மரியாதை குறைவாக யாராவது பேசுனாங்கன்னா அந்த இடத்துல இருந்து விலகி வந்துருங்க. அதே போல் ஒருத்தங்க உங்களை விட்டு விலக நினைக்கிறாங்கன்னா அவங்கள விட்டு விட்டுருங்க. விலகி போகணுன்னு சொன்னால் நீங்கள் விலக விட்டுருங்க. சிலவங்களை பார்த்தீங்கன்னா களைஞ்சி போயிருப்பாங்க, அதாவது காணாமல் போயிருப்பாங்க. நம்ம அவங்க வருவாங்க வருவாங்கன்னு நம்ம வெயிட் பண்ணிகிட்டே இருப்போம். ஆனால் இவங்க நமக்கு தேவை இல்லை அப்படின்னு சொல்லி நம்மளை விட்டுட்டு விலகி போயிருப்பாங்க. நம்ம அவங்க வருவாங்கன்னு காத்து காத்து நாட்களில் பல நாள் அதுக்காக தொலைச்சிருப்போம், நேரத்தையும் தொலைச்சிருப்போம். இப்படி நம்மளை விட்டுட்டு போனவங்கள நம்ம வந்து தேட தேவையே இல்லை. ஏன்னா நம்ம விலை உயர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி நம்ம நம்மளை நினைக்கணும். அடுத்தவங்க விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம நெகட்டிவாக நினைக்கும் போது நம்ம வாழ்க்கை அங்கே கெட்டு போயிடும். அது போலவே நம்ம வாழ்க்கையில் ரெண்டே ரெண்டு விஷயம் முக்கியங்க. ஒன்று வந்து நம்மகிட்ட ஒன்றுமே இல்லைன்னா நம்ம பொறுமையாக இருக்கணும். அது போலவே நம்மக்கிட்ட எல்லாம் இருக்கும்போது நம்ம நடத்தை வந்து சரியானதாக இருக்கணும். எப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லைன்னா நம்ம கலங்காமல் அந்த கஷ்டமான நேரத்தில் பொறுமையாக இருந்து அதை சகிச்சுக்கணும். ஆனால் நம்ம வாழ்க்கையில் பணம், காசு, அந்தஸ்து எல்லாம் வரும்போது நம்மளுக்கு ஆணவங்கிற ஒரு அகந்தை வந்து நம்ம மேலே ஏறி உட்காராத அளவு நம்ம நடத்தை கரெக்டாக இருக்கணும். அதே போல் இழந்து போனதை நினச்சி ஒரு நாளும் கண்ணீர் வடிக்காதீங்க. இப்போ ஏதாவது ஒன்று, ஒரு உறவு உங்களை விட்டுட்டு போயிட்டுனா அதை நினச்சி நீங்கள் கவலைப்படும் போது, கண்ணீர் வடிக்கும் போது ஏதாவது பிரயோஜனம் உண்டா? யோசித்து பாருங்க, ஒரு பிரயோஜனம் இல்லை. அதனால இழந்ததை நினச்சி நீங்கள் கண்ணீர் வடிக்காதீங்க. இனி இருக்கிறத உங்கள் கையில் இப்போ இருக்கிறத இழக்காத அளவு நம்ம கவனமாக இருந்தாலே போதும். எந்த உறவும் கடைசி வரைக்கும் நம்ம கூட வரோம்னு சொல்லி மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா இன்னைக்கு நம்மளை பிடிச்சிருக்கவங்களுக்கு நாளைக்கு பிடிக்காம போகலாம். நான் இப்போ நம்மளுக்கு பிடிக்காம இருக்கிற உறவுகள் நாளைக்கு நமக்கு பிடிக்கலாம். எந்த உறவுமே நம்மள்கிட்ட லாஸ்ட் வர ஒரே மாதிரி இருக்கிறதில்ல, குறிப்பாக மனிதன். அதனால இவங்க வந்து நம்மளை கூட லாஸ்ட் வர இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வச்சிருந்தீங்கன்னா அதை விட்டுருங்க. ஏன்னா யார் யார் எப்படி மாறுவாங்கன்னு நமக்கே தெரியாது. எல்லாரும் எல்லா நேரங்களிலும் ஒரே மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கவே கூடாது. ஏன்னா சில சூழல்கள் வந்து அவங்களுடைய ஒரிஜினல் முகத்தை நமக்கு காணிச்சு கொடுத்துரும். அவங்க இருக்கிறத நம்ம வந்து அவங்க நம்மகிட்ட நல்ல பிள்ளை மாதிரி இருந்திருப்பாங்க, நம்ம இவங்க கேரக்டர் இப்படி தான் அப்படின்னு நினச்சிருப்போம். ஆனால் சில சூழ்நிலைகள் நமக்கு அவங்களோட ஒரிஜினல் கேரக்டரை நம்மளுக்கு அப்படியே காணிச்சிரும் இயற்கை. அதே போல் விட்டு கொடுக்கிறது தப்பே இல்லைங்க. ஆனால் விட்டு கொடுக்குறேன் விட்டு கொடுக்குறேன்னு சொல்லி எல்லாத்தையும் நீங்கள் விட்டு கொடுத்துட்டு ஏதாவது ஒரு நேரம் உங்களால் விட்டு கொடுக்க முடியாத சூழ்நிலை வரும்போது நீங்கள் அவங்க நம்மளை விட்டுட்டே போயிடுவாங்க. அதே போல் நம்ம அளவுக்கு அதிகமாக நம்ம விட்டு கொடுத்தா நம்ம தன்மானம் இழக்க நேரிடும். நம்ம வாழ்க்கையில் தன்மானம் மிக மிக முக்கியம். தன்மானம் இழந்து தான் ஒரு உறவு நமக்கு வாழணும், ஒரு உறவோட வாழணும்னா அந்த தன்மானம் முக்கியமே இல் அதாவது தன்மானம் நமக்கு முக்கியம். அந்த உறவு தன்மானத்தை இழந்து தான் அந்த உறவு கூட நம்ம வாழணும்னா அப்படிப்பட்ட உறவு நமக்கு தேவையே இல்லை. அதே போல் யாராவது உங்கள் வாழ்க்கையில் உங்களை விட்டுட்டு போனாங்கன்னா அதை நினச்சி நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க. இப்படி நீங்கள் கவலைப்படும் போது உங்ககிட்ட நிரந்தரமாக இருக்கிற உறவுகள் வர உங்களை விட்டுட்டு போகக்கூடிய சான்ஸ் இருக்குது. அதனால விட்டுட்டு போன உறவுகள் போயிட்டு அதை அப்படியே மறந்துடுங்க. உங்ககிட்ட இப்போ இருக்கிற உறவுகள் மீது உண்மையான அன்பு வைங்க, கண்டிப்பாக அது உங்களை விட்டுட்டு போகாது. அது போல தான் தாகம் தீரும்போது தான், அதாவது தாகம் நம்மளுக்கு நல்ல தாகம் இருக்குன்னா ஓடி போய் நம்ம தண்ணீர் குடிப்போம், அப்படி தானே? அந்த தாகம் தீர்ந்த பிறகு அந்த தண்ணீருக்கு என்ன இல்லை, மதிப்பு இல்லாமல் ஆயிரும். அதே போல தான் தேவை இருக்கும்போது நம்மளுடைய தேவை ஒரு மனுஷனுக்கு தேவைப்படுதுன்னா அவங்க ஓடி ஓடி வந்து பாசத்தை காணிப்பாங்க. அதே போல் தேவை இல்லைன்னா நீங்கள் யாரோ நான் யாரோ அப்படின்னு சொல்லி போயிட்டே இருப்பாங்க. பசிக்காத நேரத்தில், அதாவது நமக்கு ரொம்ப பசி எடுக்கும், ப சாப்பிடணும் போல் இருக்கும், அந்த நேரம் கிடைக்காத உணவும் அத் பதறி போய் கவலையில் விழுந்து கிடக்கிற நேரம் செய்யாத உதவியும் நமக்கு தேவையே இல்லைங்க. அப்படிப்பட்ட உறவு இருந்தால் நமக்கு தேவையே இல்லை. யாராவது உங்கள்கிட்ட மதிக்காமல் இவங்க தூசு அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் தூசியாகவே இருந்துட்டு போங்க. ஏன்னா தூசு வந்து கண்ணுக்குள்ளே விழுந்தால் கண்ணு கலங்க வைக்கும். நம்மளை மதிக்காமல் நம்ம நீங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லி உதறி தூக்கி தள்ளி போட்டுட்டு போகக்கூடிய உறவுக்கு நீங்கள் தூசியாக இருங்க. இவங்களை போய் மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ணுற அளவுக்கு நீங்கள் வாழ்ந்து காணிங்க. அப்போ உங்களை மதிக்காத உறவுகள் ஐயோ அப்படின்னு சொல்லி இவங்க போய் இவ்வளோ வளர்ந்துட்டாங்களேன்னு சொல்லி கண்ணிலேருந்து கண்ணீர் வர அளவுக்கு நீங்கள் வாழ்ந்து காணிக்கணும். அதே போல தான் நீங்கள் நீங்களாகவே இருங்க. என்னன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, அவங்க என்ன நினைப்பாங்களோ இவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்கள் கேரக்டரை மாற்றிக்கிட்டு அவங்களுக்காகவே அவங்களுக்கு எப்படி பிடிக்கும் எப்படி பிடிக்காது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்து பார்த்து நடந்தாலும் சில உறவுகள் நம் நம்ம மதிக்கிறதே இல்லை. அப்படி மதிக்காத இடத்துல நம்ம வந்து போய் போய் திருப்பி திருப்பி நம்மளை மதிக்கணும், நம்மக்கிட்ட பாசமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பழையபடி பழையபடி போய் நம்ம அங்கே இருக்கும்போது போய் நிற்கும்போது அங்கே ஏளன பார்வையும் நம்மளை பார்த்து ஒரு மாதிரி உள்ள வார்த்தைகளும் தான் வெளியே வரும். கூடுமளவும் உங்களை மதிக்கலையா, உங்களுக்கு அது தெரியுதா, இவங்க நம்மளை மதிக்கலை, இவங்க நம்மளை அவாய்ட் பண்ணுறாங்க, இவங்க நம்மளை ஒதுக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சுன்னா வேற ஒன்றுமே செய்யண்டாங்க. நீங்கள் அந்த இடத்த இருந்து விலகி வந்துருங்க. ஏன்னா மதிக்காத இடத்துல மானம் தன்மானம் போயிடும். இவ தானே இவன் தானே அப்படின்னு சொல்லி பல பேர் பேசுகிற அந்த கிண்டல் கேலியான வார்த்தைக்கு நம்ம இடம் கொடுக்கறது இடம் கொடுக்குற மாதிரி ஆயிரும். யாருமே உங்களை மன காயப்படுத்தும்படி நீங்கள் நடக்காதீங்க. நம்ம மன காயப்படுத்தினவங்க நம்மளை கட ப க மனசை காயப்படுத்திட்டு அவங்க சந்தோஷமாக தான் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் அந்த வார்த்தையை நினச்சி நினச்சி கலங்கி போயிருப்பீங்க. ஒருத்தங்க உங்களை மதிக்கலையா, நீங்கள் அந்த இடத்துலேருந்து வெளியே வந்துடுங்க. வெளியே வந்துட்டு யார் உங்களை மதிக்கலையோ, யார் உங்களை ஏளனமாக பார்க்குறாங்களோ அவங்க கிட்டேருந்து விலகி வந்து அவங்க கண் காணும்படி நீங்கள் அவங்கள விட ஒரு படி மேல் அப்படின்னு சொல்லி நீங்கள் வாழ்ந்து காணிக்கணும். என்னை மதிக்கலை, என்னைய அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி புலம்பதை விட்டுட்டு மதிக்காத இடத்துல மிதிக்காதீங்க. உங்கள் கால் மிதி வர அங்கே போகக்கூடாது. அப்படி போகாமல் மதிக்காத மக்கள் மத்தியில், உறவினர்கள் மத்தியில் உங்கள் தலையை நிமிரும்படியாக நீங்கள் வாழ்ந்து தான் காணிக்கணுமே தவிர கலங்கி போய் இருக்காதீங்க. மதிக்காதவங்களை பார்த்து பழி வாங்கணும்னு மட்டும் நினைக்காதீங்க. பார்த்தா ஒரு சின்ன சிரிப்பு சிரிச்சுட்டு அந்த இடத்துலேருந்து கடந்து வந்துட்டு, இவங்களையா நம்ம இப்படி பண்ணணும், இவங்களையா இப்படி நம்ம பேசணும் அப்படிங்கிற நிலைமை அவங்க யோசிக்க அளவுக்கு நீங்கள் வாழ்ந்து காணிக்கணும். அதனால உங்களை மதிக்காத இடத்துல மறந்தும் நீங்கள் மிதிக்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் அப்லோட் ஆகும். பாய்.